ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். டைம் இப்போ எயிட் ஃபிஃப்டி ஒன் ஆகுது. எல்லாருமே கிளம்பிட்டோம். இங்கே ஒரு பேய் பாருங்க. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில இருந்து நாங்கள் எப்படி புவனேஸ்வர் போகிறோம், அங்கேருந்து மறுபடியும் எப்படி கிளம்புறோங்கிறது தான். நாளைக்கு ஈவினிங் நாலு மணிக்கு தான் பஸ் இருக்குது. நம்மளுக்கு இன்னும் நிறைய டைம் இருக்குது. போகும்போது நிறைய விஷயம் உங்ககிட்ட பேசலாம். சரி வாங்க. இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share, then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேக்கிங் பண்ணது வந்து ஒரே ஒரு பேக்கு தான். ஆனால் நான் எக்ஸ்ட்ரா ஒரு பேக் கொண்டு போகிறேன். இதில் வந்து பாப்பாவோட ஸ்லிப்பர் இருக்குது. அதுக்கப்புறம் என்னோடய ஹேண்ட் பேக்கையுமே இதுக்குள்ளே தான் வச்சுருக்கேன். எதுக்கும் எக்ஸ்ட்ரா ஒரு பேக் தேவைப்படுங்க. வாட்டர் பாட்டில் இல்லாட்டி போகும்போது எதாவது சாப்பிட்றது திங்ஸ் வாங்குறோம் அப்படின்னா தேவைப்படும். அதனால் வச்சுருக்கேன். இந்த பேக்கை வந்து நான் எடுத்துப்பேன், வெயிட்டே இல்லை. நான் வந்து பின்னாடி யூஸ் பண்ணிவிட்டு பாப்பா வச்சுக்கிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து சாருக்கு, ஒல்லி பையன் பெரிய பேகு, குண்டு பொண்ணு சின்ன பேகு. ஓகே, ரெடி ஆயாச்சு. நீங்கள் வரீங்களா என்ன பண்ணுறீங்க? இங்கே பாருங்கள். ஓஹோ, அவங்க பொண்டாட்டியை மிஸ் பண்ணுறாங்க. இது வந்து அவங்களோட செகண்ட் ஒய்ஃப் தெரியுங்களா? எப்போதும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதுதான். ஏன் எங்கே அழுக வரல? அழ வேண்டியதானே. ம், கண்ணை மூடிட்டா நம்பிடுவாங்களா? எவ்வளோ சேஃபாக பார்த்துக்கிறாரு பார்த்தீங்களா? நடு வீட்டுக்கு கொண்டுட்டு வந்து வச்சிருக்காரு. எங்கே போகிறோம் இன்னைக்கு? இப் இன்னைக்கா? இன்னைக்கே தாத்தா வீட் தாத்தா வீட்டுக்கு. மேடம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக தூங்கி எழுந்திரிச்சிருக்காங்க. நாங்கள் யாருமே தூங்கலை. ஆமாம் தானேம்மா? இன்னைக்கு காலையிலேருந்து மேடம் தூங்கவே இல்லை. ஈவினிங் டைமில் நல்லா தூங்குனாங்க. சரி வாங்க போகலாம். பப்பிதே. ம் சரி. நான் ஃப்ளோ மேட்ரஸ் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி இருக்கிற வீடியோவில் இந்த குர்த்தி தான் போட்டிருந்தேன். நிறைய பேர் இதையே நீங்கள் ஊருக்கு போட்டு போங்க நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ஆனால் நான் பிளான் பண்ணது வந்து அந்த பிங்க் கலர் குர்த்தி தான் யூஸ் பண்ணிட்டு போகணும்னு ஆசையாக இருந்தது. அதை இன்னும் ஸ்டிச் பண்ணலைங்களா? கை கூட லூஸ் ஆனாலும் பிரச்சனை இல்லை, உடம்புமே பிடிச்சடிக்காமல் இருக்குது. அதனால அதை யூஸ் பண்ணல. புவனேஸ்வர் போயிட்டு சப்போஸ் ஃப்ரெண்டு வீட்டுக்கு பக்கத்தில் சப்போஸ் தையல் மிஷின் இருக்குது அப்படின்னா அதை முதல்ல ஸ்டிச் பண்ணிட்டு போட்டு போகிறதா ரொம்ப ஆசை. இங்கேயாவது கொஞ்சம் நல்ல மழைங்க. காலையில் வெயில் இருந்தாலும் ஈவினிங் டைமில் குளிராக இருக்கும். பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறவங்களா எப்படி கிடைக்க போகுது என்ன ஆக போகுதுன்னு ஒன்றுமே தெரியல. செம்ம எக்ஸைட்மெண்ட்டாக. அதை விட எதிர்பார்க்காததெல்லாம் நிறைய நடக்கலாம். அதனால ஸ்கிப் பண்ணாமல் இனிமேல் வரப்போகிற வீடியோவை பாருங்கள். எப்போதுமே நாங்கள் தமிழ்நாடுக்கு போகிறோம் அப்படின்னா என்னோடய ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு தான் பஸ் ஸ்டாப் கூட்டிகிட்டு போயிட்டு பஸ் ஏற்றி விட்டுட்டு அவங்க வீட்டுக்கு வருவாங்க. அதே மாதிரி அவங்களோட வண்டியில் தான் நான், என்னோடய ஹஸ்பண்டு, அதுக்கப்புறம் பாப்பா எல்லோரும் போகிறோம். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பெரிய பேக்கை பிடிச்சிக்கிட்டாங்க. நான் வந்து பாப்பாவை மடியில் வச்சுக்கிட்டேன். சின்ன பேக் வந்து நான் பின்னாடி மாட்டியிருந்தேன். அந்த மாதிரி தான் வந்தோம். இப்போ இருக்கிற பஸ் ஸ்டாப் வந்து கொனைபோந்துன்னு சொல்லி சொல்லுவோம். எல்லோரும் கடையை க்ளோஸ் பண்ணுற நேரம் தான். அங்கேயுமே ரொம்ப இருட்டாக இருந்துச்சு. சரியாக என்னால் உங்கள்கிட்ட காமிக்க முடியல.
நேற்று நைட்டு செம்ம ஏசிங்க. ஐயோ, நான் இந்த ஷாலை மூக்குக்கு பின்னாடி கட்டிக்கிட்டேன். ஒரு டவல் ஒன்று கொண்டுட்டு போனோம், அதை தலையில் சுற்றிக்கிட்டு இந்த மாதிரி தூங்கினேன். அதனால பொட்டு இல்லை. எப்படி இருக்கேன் பார்த்தீங்களா? ஓரளவுக்கு தான் தூங்கினோம். அப்பாவுக்காக எடுத்துகிட்டு போயிருந்தேன் அந்த கொந்தா இருக்குல்லங்க, அதில் மூணு பேர் நீ க்ளோஸ் பண்ணிட்டு தூங்கினோம். செம்ம குளிர். இப்போ வந்து இது என்ன இடம்? பர்முண்டா.
ନା ନା, ଭୁବନେଶ୍ୱର ବରମୁଣ୍ଡା।
புவனேஸ்வரில் வந்து பர்முண்டா பஸ் ஸ்டாப் பக்கத்தில் இருக்கும். அங்கே பாருங்க, பொட்டே இல்லாமல் காலையில் இப்படி பெரிய மூஞ்சியோட பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது. சரி, ஆ ஃபோன் பண்ணிட்டீங்களா?
ଏଇ ଏଠିକି ହଁ, ଫୋନ பண்ணிட்டு ହଉଛି ଓଲା ବୁକିଂ କଲି।
ஓலா புக்கிங் କରିବ. ஓ, நம்ம இனிமேல் போகணும். சரி, அந்த சைடு கடை சைடு போகலாம் வாங்க.
ହଁ,
தேஜு, குட் மார்னிங். மேடம் மட்டும் நல்லா நல்லா சூடாக தூங்குனாங்க இல்லையா? ரெண்டு பேருக்கு நடுவில் நம்ம மட்டும் குளிரில் நடுங்குறோம்.
ஆமா.
ஒரு வழியாக பஸ் ஸ்டாப்லேருந்து வெளியே வந்துட்டு கொஞ்சம் தூரம் நடந்துட்டு இருந்தோங்களா. ஏன்னா ஓலா புக் பண்ணியிருந்தோம். பஸ் ஸ்டாப்க்கு வெளியே வந்து கிடைக்காதுங்களா. கொஞ்சம் தூரம் நடந்து போகணுன்னு சொல்லி சொன்னனால போயிட்டு ஒரு வழியாக ஆட்டோ பார்த்தாச்சு. இப்போது ஃப்ரெண்டோட வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். போன உடனே நான் பாப்பா எல்லாருமே குளிச்சுட்டு இப்போ தான் சாப்பிட உட்காந்துருக்கேன். ஒரு ஒன்பது மணி இருக்கும். சாதம், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு வெண்டைக்காய் போட்டு பொரியல். இங்கே புவனேஸ்வரில் எல்லாம் கடையரிசியே நல்லா நீட்டு நீட்டமாக பாருங்களேன், நல்லா பெருசு பெருசாக இருக்குது பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் பருப்பு. இதுதான் மார்னிங் சாப்பாடு. ஓகே, நாங்கள் சாப்பிட்றோம். இது வந்து பதிமூணாம் தேதி மதியம். காலையில் சாப்பிட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் தூங்கினோம். அதுக்கப்புறம் அவசர அவசரமாக கிளம்பி வந்தோங்க. ஏன்னா நாலரைக்கு எங்களுக்கு பஸ் இருக்குது. இங்கேருந்து நாங்கள் போனதே மூணு மணிக்கெலாம் போயிட்டோம். மிஸ் ஆச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு நினச்சிட்டு அதை விட மழையும் பெஞ்சது. பார்த்தீங்களா ஆட்டோவோட கண்ணாடியில் எப்படி இருக்குன்னு. நாங்கள் கிளம்பிட்டு இருந்த டைம்லேயே நல்ல மழை பெஞ்சது. அதனால் சீக்கிரமாகவே போயிடணும்னு சொல்லிட்டு ஆட்டோவில் கிளம்பிட்டோம். எல்லா ஊர்லேயுமே ட்ராவல்ஸ் வண்டி வந்து பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்தில் கொஞ்சம் தூரம் தள்ளி தான் நிப்பாட்டி இருப்பாங்களா. அதே மாதிரி நாங்கள் ஃப்ரெண்டோட வீட்டிலேருந்து கிளம்புனது மூணு மணிக்கு கிளம்புனோம். நாலு மணிக்கெல்லாம் பஸ்ஸுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். அங்கே இருக்கிற டிரைவர் கண்டக்டர் எல்லாம் அந்த டைமில் தான் பக்கத்தில் குளிச்சுட்டு இருந்தாங்க. வெயிட் பண்ணிவிட்டு பஸ்ஸு ஸ்டார்ட் பண்ணும்போது தான் நாங்கள் ஏறி உட்காந்தோம்.
உண்மையாகவே செம்ம பஸ்ஸு. எப்போதுமே நாங்கள் ஏசி ஸ்லீப்பர் தான் புக் பண்ணுவோம். ஆனால் ஏசி எப்போவுமே ஆஃபில் தான் இருக்கும். ரொம்ப கூலாக இருக்குங்க, என்னால் தாங்க முடியாது. ஆனால் இங்கே கொஞ்சம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
அப்பா சொன்னாங்க புவனேஸ்வர்லேருந்து விஜயவாடாக்கு கம்பல்சரி ஒரு நாள் நைட்டு அப்புறம் ஒரு நாள் பகல் வரும்னு சொல்லி சொன்னாங்க. எவ்வளோ நேரம் ரைட் எழுதிருக்காங்களாடி? எழுதலை. பாருங்க, தலகாணி தலகாணி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே அங்கே ஒரு பிளாங்கெட் இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. ரெண்டு பேகு மேலே. செம்ம.
போர் அடிச்சிச்சுன்னா இங்கே உட்காந்து மூவியும் பார்த்துக்கலாம். ரொம்ப ஹாப்பியாக போக போகுதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. இங்கே வேற மழை பெய்யுதுங்களா, இன்னமும் ஏசி ஆன் பண்ணி வச்சேன் அப்படின்னா ரொம்ப குளிரும். சரி, அதுக்கப்புறம் எங்கே போய் ஸ்டாப் பண்ணிக்குதோ அங்கே உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
இப்போ நான் உங்ககிட்ட காமிக்கிறது வந்து நான் பஸ்ஸில் போயிட்டுருக்கும்போது ஷூட் பண்ணேன். அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. ரொம்ப தூரமாக வேடிக்கை பார்த்துக்கிட்டே வந்தாலும் கம்பல்சரி இங்கே ஒருவேளை ஆந்திராவில் மழை அதிகமாக இருக்குங்களா என்னன்னு தெரியல. நிறைய இடத்துல வந்து கொஞ்சம் தூரம் மழை இருக்கும், அதுக்கப்புறம் மழை தெரியாது, வெறும் ஊராக இருக்கும், அதுக்கப்புறம் மழை வரலாம். இங்கே ஃபுல்லாக மழையாக இருந்ததுங்க. அதுக்கப்புறம் மழை பெஞ்சது, அந்த மலைக்கு மேலே வெள்ளையாக புகையாக போனது, இதெல்லாம் பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்தது. மூணு நாளாக தொடர்ந்து பஸ்லேயே ட்ராவல் பண்ண போகிறோமே, எப்படி இருக்க போகுது நாங்கள் நினைக்கிறத விட நம்ம தேஜு தான் ரொம்ப கஷ்டப்படுவா. ஏன்னா பாருங்களேன், கண்ணாடியை பார்த்து அவளாக பேசிக்கிட்டே இருக்கா. இந்த சைடு வேற ஒரு உருவம் தெரியுதுங்களா, அவளோட சுருட்டை முடி அவள் காதுக்குள்ளே வண்டு போகிற மாதிரி இருக்குங்களா. அம்மா காதுக்குள்ளே வண்டு போயிட்டுருக்கு அந்த மாதிரி அவளாக பேசிக்கிட்டே இருப்பாள். சில டைம் போர் அடிக்கும்போது என்ன சொல்லுவான்னா, இங்கே எதுக்கு நீ படுத்திருக்க, எழுந்திரி நம்ம வீட்டுக்கு போய் படுக்கலாம். அவள் பேசுனதெல்லாம் செம்ம காமெடியாக இருந்ததுங்க. ஆனால் அவள் பேசுனதை ஒரிஜினல் வீடியோவில் என்னால் காமிக்க முடியல. பஸ்லேயுமே சாங் ப்ளே பண்ணியிருந்தாங்க. ஒரு மூணு நாலு டைம் கூப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு டைம் கூப்பிடும்போது என்னால் போக முடியாது, நான் செம தூக்கத்தில் இருந்தேன், போக முடியாதுன்னு சொல்லி கோவமாக சொல்லவும் அப்படியே உதட்டில் மொபைலை வச்சு அடிச்சுட்டா. பயங்கரமாக வீங்கி போய் வேற இருந்தது. அப்படியெல்லாம் சமாளித்து பாப்பா கூட்டிகிட்டு போனேன். ஆந்திரா சைடுங்களா நைட்டில் வந்து ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு பெட்ரோல் பங்க் சைடு ஸ்டாப் பண்ணுவாங்க. வெறும் டென் மினிட்ஸ் டைம் கொடுப்பாங்க, அவ்வளோதான். அதுக்குள்ளே நம்ம சீக்கிரமாக போயிட்டு வந்துடணும். அதுக்கப்புறம் நைட்டில் ஒரு பதினோரு மணிக்கு மேலே ஒரு ஹோட்டலில் நிப்பாட்டினாங்க. அவங்க அப்பாவும் தேஜு மட்டும் ரொட்டி சிக்கன் சாப்பிட்டாங்க. அந்த ஹோட்டலே எனக்கு பிடிக்கல. அந்த டைமில் அங்கே உட்காந்து குடிச்சிட்டு இருந்தாங்களா, அதனால் வீடியோ எடுக்கல. நான் சும்மா பன்னு மட்டும் சாப்பிட்டுட்டு தூங்கிட்டேன். இது வந்து புதன்கிழமை காலையில் ஒரு ஆறு மணிக்கெலாம் எழுந்திரிச்சோம். அப்பா சொன்னது வந்து ஒரு நாள் நைட்டு ஒரு நாள் பகல் ஆகும்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் நைட்டு ஃபுல்லாக முடிஞ்சிட்டு ஏழு மணி இல்லாட்டி ஏழரைக்கு ரீச் ஆகும்னு சொல்லி கண்டக்டருமே சொல்லியிருந்தாங்க. அதனால் ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம். நான் ஃபீல் பண்ணது என்னென்னா, பதினஞ்சாந்தேதி கொஞ்சம் சீக்கிரமாகவே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். காலையில் என்ன டார்ச்சர் பண்ணாங்க அப்படின்னா, தாத்தா வீடை காமி, தாத்தா வீட்டுக்கு சீக்கிரமாக போகலாம், தாத்தா வீடை காமி அப்படின்னுட்டு இருந்தா. இது வந்து பதினஞ்சாந்தேதி காலையில் பத்து மணி ஆயிடுச்சுங்க கொட்டாம்பட்டி ரீச் பண்ணதுக்கே. மூணு நாளாக தொடர்ந்து பஸ்ஸுங்களா, சரியாக தூக்கமும் இல்லை, செம பசி. நாங்கள் லெமன் ஜூஸ் குடித்தோம். அவளுக்கு லெமன் ஜூஸ் வேணாமா, ஸ்ப்ரைட்டு தான் வேணும்னு சொல்லிட்டு சின்ன பாட்டிலில் அவளுக்கு வாங்கி கொடுத்தோம். அதை குடிச்சிட்டு இருக்கும்போதே அப்பாவும் வந்துட்டாங்க. அப்பா வந்துட்டாங்க. அப்பா பார்த்தோன்னே மேடம் அவ்வளோ ஆசையாக கட்டி பிடிச்சிட்டு போயிட்டாங்க. இனிமேல் வீட்டுக்கு போகணும்.
நாங்கள் வந்து திங்கட்கிழமை நைட்டு கிளம்புனோம். எல்லாமே நான் டேட் கொடுத்துருப்பேன், நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ட்ராவல் வீடியோ வந்து புதன்கிழமை காலையில் வரையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் புதன்கிழமைக்கு மேலே எங்கள் ரெண்டு பேரோட மொபைலுமே வெறும் டுவெண்ட்டி நைன் பர்சன்டேஜ், அவங்களோடதுல எயிட்டீன் பர்சன்டேஜ் எவ்வளவோ சார்ஜ் இருந்ததுங்களா. புதன்கிழமை காலையில் வந்து விஜயவாடாவில் இருந்தோம். ஒரு எத்தனை மணி இருக்கும்?
மார்னிங்.
ஆறரை இல்லாட்டி ஒரு ஏழு மணி இருக்கும். விஜயவாடாலேருந்து நாங்கள் அதுக்கப்புறம் ட்ராவல் பண்ணது எல்லாமே கவர்மெண்ட் பஸ்ஸுங்களா, அதனால் சார்ஜ் பண்ண முடியல. ஃபஸ்ட்டு போன உடனே சென்னை பஸ்க்கு டிக்கெட் புக் பண்ணோம் நைட்டு எட்டு மணிக்கு. நாங்கள் போய் இறங்குனது ஒரு சிக்ஸ் தேர்ட்டி இருக்கும். அப்பயுமே கொஞ்சம் டயர்டாக இருக்கும். ட்ராவலுங்கும் போது பகல்லே கூட தூங்கிட்டாலும் பிரச்சனை இல்லை. அந்த பஸ் ஸ்டாப்லேயே ஒரு நாள் ஃபுல்லாக இருந்தோம் அப்படின்னா தூங்க முடியாது, சரியாக ரெஸ்ட் எடுக்க முடியாது, பாப்பாவையும் சமாளிக்கவே முடியாதுங்கிறனால அப்பா ஃபோன் பண்ணிட்டு இவ்வளோ லேட்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் திருவிழா அன்னைக்கு தான் மார்னிங் வருவீங்க போலியே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்ச பெரியப்பா ஒருத்தவங்க லாரி டிரைவர், அவங்க கிட்ட கேட்கும்போது விஜயவாடாலேருந்து நெல்லூருக்கு போயிருக்கேன். இவங்களுமே கூகுள் மேப்பில் சர்ச் பண்ணாங்க. நெல்லூர் நம்ம போயிட்டோம் அப்படின்னா நெல்லூர்லேருந்து சென்னை ரொம்ப ஈஸியாக அந்த மாதிரி சொன்னனால விஜயவாடாலேருந்து நெல்லூர் கவர்மெண்ட் பஸ்ஸு தான். அது பிடிச்சி அஞ்சு மணி நேரம் ஆச்சு. உண்மையாகவே கவர்மெண்ட் பஸ்லலாம் ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுறோன்னா ரொம்ப கஷ்டம். அங்கேயும் இங்கேயும் நின்று ஒரு மூணு மணி நேரத்துக்கு கொண்டுட்டு போய் விடுற இடத்த அஞ்சு மணி நேரம் ஆக்கிடுறாங்க. அதில் ஒரு அஞ்சு மணி நேரம் போச்சு டேல. அதுக்கப்புறம் நெல்லூர்ல இருந்து சென்னை பஸ்ஸு, நெல்லூர் பஸ் ஸ்டாப்பில் வந்து சென்னை பஸ்ஸு மாதவரம் அந்த ஸ்டாப்பில் தான் கிடைக்குங்களா, வேற எங்கேயும் கிடைக்காதுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. எல்லா இடத்துலையுமே அங்கே இருக்கிற கண்டக்டர் இல்லாட்டி கடையில் இருக்க மெம்பர் இந்த அவங்க கிட்ட எல்லாம் கேட்டு தான் ஒவ்வொரு பஸ்ஸையுமே நாங்கள் பார்த்து தெரிஞ்சுப்போம். அதே மாதிரி அங்கேருந்து கண்டக்டர் கேட்கும்போது இங்கே வந்து திருச்சிக்கு போகிறதுக்கெல்லாம் பஸ்ஸு வராது, சென்னை பஸ்ஸு அதுவும் மாதவரம் ஸ்டாப்பில் தான் கிடைக்கணுன்னே அதில் மறுபடியும் ஏறி நைட்டு ஒரு பத்து மணி இருக்கும் இல்லையா சென்னையில் இறங்கணும். அதுக்கப்புறம் பத்து மணி இருக்கும், பதினொன்று நாற்பத்தஞ்சுக்கு திருச்சி பஸ் ஒன்று கிடைக்கும்னு சொல்லிட்டு கால அட்டவணை மாதிரி எழுதியிருப்பாங்கல்ல, டைம் எந்தெந்த டேட்டில் இருக்குது, அதில் பார்த்துட்டு மறுபடியும் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். பதினொன்று நாற்பத்தி மூணுக்கு திருச்சி பஸ்ஸு. நாங்கள் போய் இறங்குனது பத்தோ பத்து இருபதோ இருக்கும். ஏன் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணணுன்ட்டு மறுபடியும் நாங்கள் என்ன பிளான் பண்ணோம்னா கோயம்பேடு போயிடலாம், அங்கேருந்து மறுபடியும் கிளாம்பாக்கம் மாறினோன்னா மதுரை பஸ் ஈஸியாக கிடைக்கும்னு அப்படி போகிறேன்னு சொல்லி பஸ்ஸில் உட்காந்து கொஞ்சம் தூரம் போயிட்டோம். நல்ல வேளை பஸ்ஸு ரொம்ப ஸ்பீடாக போகலை. பஸ் ஸ்டாப்ல இருந்தே வளையும் தெரியுங்களா, அது வந்து கொஞ்சம் ஸ்பீடு கம்மியாக தான் கொண்டுட்டு போவாங்க. அந்த மாதிரி கொண்டுட்டு போகும்போது லாஸ்ட்ல திருச்சி பஸ் ஒன்று பார்த்த உடனே அண்ணா நிப்பாட்டுங்க நாங்கள் இறங்கிக்கிறோம்னு சொல்லி மறுபடியும் ரிட்டன் வந்து திருச்சி பஸ்ஸில் ஏறிட்டு திருச்சி பஸ் எடுக்கிறதுக்கு பன்னெண்டு மணி கரெக்டாக பன்னெண்டு மணி இருக்கும். அதுக்கப்புறம் அந்த நைட் ஃபுல்லாக சென்னையிலேருந்து திருச்சி பஸ்ஸில் தான் போச்சு. பதினஞ்சாம் தேதி காலையில் திருச்சி பஸ் ஸ்டாப்பில் வந்து ஏழு மணிக்கு இறங்கினோம். அப்பாவுக்கு மட்டும்தான் நான் ஃபோன் பண்ணேன், எங்கள் நாங்கள் ரெண்டு பேருமே. ஏன்னா அப்பா கிட்ட வந்து இன்ஃபார்ம் பண்ணணுங்கிறதுக்காண்டி அவங்களும் கால் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, எங்கே இருக்கீங்க எங்கே இருக்கீங்க. அவங்கக்கிட்ட மட்டும்தான் பேசுகிற அளவுக்கு சார்ஜ் இருந்தது. அதனால எங்களால் எந்த வீடியோவுமே எடுக்க முடியல. திருச்சி பஸ் ஸ்டாப்லேருந்து மதுரை பஸ்ஸில் கொட்டாம்பட்டிக்கு வந்தோம். எப்போதும் போல் அப்பா ஆட்டோ எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. நாங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு பதினோரு மணி.
ஆனால் காலெல்லாம் எப்படி வீங்கி போயிருந்தது தெரியுங்களா? நான் போட்டிருந்த ஸ்லிப்பரு அந்த இடத்துல திருச்சி பஸ்ஸில் உட்காந்துருக்கும் போது செப்பலே போட முடியல, அப்படி நல்லா வீங்கி போயிருந்தது.
வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு சமைச்சேன்.
சாப்பாடு மட்டும் செஞ்சு வச்சுருந்தாங்க. ஏன்னா குழம்பு வந்து இவங்களுக்கு இவருக்கு பிடிச்ச மாதிரி செய்ய தெரியாதுங்களா. நான் வந்துட்டு அவருக்கு குழம்பு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இவங்க குளிச்சாங்க. நான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு குளிக்கிறதுக்கு. பாப்பாவையும் குளிக்க வச்சாங்க அம்மா தான். இவங்கெல்லாம் குளிச்சுட்டு சாப்பிட்டாங்க. நான் வந்து இவங்களுக்கு குழம்பு பண்ணணும், அதை விட பசி ஒன்றுமே பண்ண முடியல. இவங்க ரெண்டு பேரும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டாங்க. நான் மட்டும் குளிக்காம சாப்பிட்டுட்டு சாப்பிடல.
ஆ நான் சாப்பிட்டேனே. ஆ நான் எப்போ அது நெல்லூர் தானே சாப்பிட்டேன். நெல்லூர் ஒரு
நைட்டு சொல்லலை, டேட் ஃபிஃப்டீன் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம்.
ஆ அப்புறம் த்ரீ டேஸ் நான் சாப்பிட்டேன். ஒரே ஒரு டைம் தானே சாப்பிட்டேன்.
இவங்க எப்படின்னா ரொம்ப செலவு பண்ணுற அளவுக்கு எங்கள் கையில் பணமும் இந்த டைம் இல்லைங்களா. அதனால இவர் சரியாக சாப்பிடவே மாட்டார். நான் என்னன்னா ஃப்ரூட் வந்து ஆப்பிள் வாங்கியிருந்தோம், அதுக்கப்புறம் பிஸ்கெட் இருந்தது, அப்புறம் கேக், இதை மட்டும் தான் வச்சு நாங்கள் சமாளிச்சோம். விஜயவாடா பஸ் ஸ்டாப்பில் மார்னிங் ஒரு டைம் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் பாப்பாவுக்குமே ஒரு மாதிரி வாமிட் பண்ண ஆரம்பிச்சிட்டா. அது தொடர்ந்து ட்ராவலாக விஜயவாடாக்கு போயிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல நிப்பாட்டினாங்க ஹோட்டலில். ஆந்திரா சைடு ரொட்டி இல்லையா, அது ரொட்டி, அதுக்கப்புறம் சிக்கன் சாப்பிட்டாங்க இவங்க. நான் எதுவுமே சாப்பிடல, எனக்கு சாப்பிட்ற இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. பாப்பாவும் சேர்ந்து சாப்பிட்ருப்பா போல். அது கொஞ்சம் மறுநாள் காலையிலே வாமிட் பண்ணனால எதுவுமே நானும் சாப்பிடல, எதுவுமே பிடிக்கலங்க. எப்படியோ சீக்கிரமாக வீட்டுக்கு போயிடணுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இடையில எப்பயாவது கேக்கு, ஆப்பிள் இந்த மாதிரி தான் போச்சு. ஃப்ரெஷ்அப்லாம் ஆனோம் அங்கே இங்கே பஸ் ஸ்டாப்பில். அதெல்லாம் இல்லாமலாம் முடியாது, பயங்கரமாக வேர்த்தது. ஒரு வழியாக பதினஞ்சாம் தேதி லன்ச் டைமில் தான் நான் இங்கே வந்தேன். சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு ஒரு மூணு மணிக்கு மேலே ட்ரெஸ் வாங்குறதுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. ஆறு மணிக்கு மேலே தீர்த்தம் எடுத்துகிட்டு வருவாங்களா, அந்த ஒரு ரெண்டு மணி நேரங்கிறனால ரொம்ப சீக்கிரம் சீக்கிரமாக போயிடுச்சு. பாப்பாவுக்கு கொலுசு மாற்றிருந்தோம். அது வந்து நீங்கள் நெக்ஸ்ட்டு திருவிழா வீடியோவில் உங்ககிட்ட காமிக்கிறேன். எல்லாரும் ஒரு ஆறு ஏழு நாளைக்கு மேலே ஆயிடுச்சு, என்ன ஆச்சு வீட்டுக்கு போனீங்களான்னு நிறைய பேருக்கு நேற்று தான் நான் வாய்ஸ் ரெக்கார்டில் ரிப்ளை பண்ணேன். ஏன்னா நிறைய கொஸ்டின் கேட்டிருந்தீங்க, எல்லாருக்கும் டைப் பண்ணுறதுக்கு டைம் ஆகுங்களா. இங்கே சுத்தம் நெட்ஒர்க்கே கிடைக்கலங்க. ஜியோ சிம்க்கும் கிடைக்கல, என்னோட சிம்க்கும் கிடைக்கல. ஒருவேளை நீங்கள் நம்பலைங்கன்னா இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் நிறைய பேர் எஸ்எம்எஸ் பண்ணுறீங்களா, அவங்களாம் பார்த்தீங்கன்னா தெரியும் நான் ஆன்லைனுக்கே வந்திருக்க மாட்டேன். அப்படிதான் போயிட்டுருக்கு. முதல்ல நாங்கள் வந்தது எப்படி ரீச் ஆனோங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னாவே பதட்டமாக இல்லாமல் இருக்கும். என்னடா ஊருக்கு போகிறேன்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் வீடியோவே வரலையே. அதனால் இதை முதல்ல எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலான்னு தான் இந்த வீடியோ. ஓகே, திருவிழா எப்படி போச்சு, பாப்பாவுக்கு மொட்டை எடுத்திருக்கோம், அதெல்லாம் எப்படி முடிஞ்சதுன்னு நீங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் பாருங்கள். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share then subscribe me guys. Thank you, bye. நான் குண்டாயிட்டு நான் கமெண்ட் பண்ணுங்க. இவர் சொல்கிறாரு இவரோட கண்ணமும் நல்லா பெருசாயிடுச்சா, என்னைய இப்படி பார்க்கும்போதே குண்டாயிரு குண்டா இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இங்கே வந்து பதினஞ்சாந்தேதி வந்தோமா, பதினாறு பதினேழு பதினெட்டு மூணு நாளே நான் எப்படி இருக்கேன்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க.
ம்.
பாய்.